Hi friends, welcome to my channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்து ஒரு சிம்பிள் ஆரி ஒர்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா சரி த்ரெட் இன்சர்ட் பண்ணி நம்ம இது மாதிரி ட்ரிபிள் லேயராக ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதுங்க, அழகாக அந்த டிசைனை நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு தான். கிளாஸ் பீட்ஸ் நம்ம வாங்க போகிறோம், இதை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம், அவ்வளோதாங்க. உங்களுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இது மாதிரி சிம்பிளான ஆரி ஒர்க் வேணும்னா நீங்கள் கூட அழகாக வீட்டிலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி இது மாதிரி நீங்கள் உங்கள் ப்ளவுஸை மேக் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. அண்ட் நீங்கள் என் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறையா வந்து டிசைன்ஸ்லாம் நான் வந்து இது பண்ண போகிறேங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இது மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தர ரெடியாக இருக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம பண்ணுற டிசைன் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது நீங்கள் டிசைன் காமிச்சா கூட நாங்கள் அதையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் என்ன ப்ரைஸ்க்கு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி கூட டிசைன்ஸ்கெல்லாம் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோங்க. இதில் பயன்படுத்தி ஒரு டிராயிங் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அது மேலே வந்து இது மாதிரி மேங்கோ மாதிரி டிசைன் பண்ணிக்கலாங்க. என்னோடய கிளைண்ட் வந்து இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் டிசைன் பண்ணி கொடுத்தா போதும், ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஸோ நம்ம சிம்பிளாக வந்து இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஓவரால் இதோட மிஷின் ஒர்க் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஹேண்ட் ஒர்க்கு தான், இந்த பீட்ஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதெல்லாம் முடிச்சுட்டு இதோட அவுட்லுக் நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி ஒர்க்கெலாம் எப்படி செய்யறதுன்னு நம்மளுக்கு நிறையா பேருக்கு டவுட்ஸ்லாம் இருக்கும். இதோட சாரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் என்ன மாதிரி ஃப்ளவர் பண்ணியிருக்காங்களா, இல்லை மேங்கோ செஞ்சுருக்காங்களா என்ன நீங்கள் பார்த்து நீங்கள் அதுக்கு மேட்சிங்காக வந்து நீங்கள் வந்து ட்ரா பண்ணி டிசைன் பண்ணலாங்க. இதோட சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக்சர் போட்டுருந்துச்சு. ஸோ அதே பிக்சரை வந்து நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை அதே பிக்சரை காப்பி பண்ணியிருக்கேங்க.
சாரியில் என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைன் நம்ம ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு மேட்சிங்காக இருக்கும். இல்லைன்னா அது வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தெரியும். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்குடைய அவுட்லைனுக்கு வந்து இது மாதிரி வந்து கிளாஸ் பீட் வச்சு கிராஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்னுடைய வீடியோஸை வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நெக்கு மட்டும் டிசைன் வச்சா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை ஹேண்டுக்கு கொஞ்சம் டிசைன் வச்சுனா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் எது செஞ்சாலும் அதை பர்ஃபெக்டாக செய்யணுங்கிறதுக்காக நான் ஹேண்டுக்கும் அதை சரியாக வச்சுட்ருவேங்க.